இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்றவர் யார்? இது tnpsc previous year question பார்த்துருவோமா? இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி சுரதா. மேலும் சுரதாவை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். சுரதாவை பற்றிய தகவல்கள்: இவரின் காலம் இருபத்தி மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு வரை. இயற்பெயர் ராஜகோபாலன். பெற்றோர் திருவேங்கடம் செண்பகம் அம்மாள். ஊர் பழையனூர், தஞ்சை மாவட்டம். ஆசிரியர் சீர்காழி அருணாச்சல தேசிகர். இவரின் நூல்கள் சாவின் முத்தம், சிக்கனம், தேன்மலை, பட்டத்தரசி, துறைமுகம், சிரிப்பின் நிழல், சுவரும் சுண்ணாம்பும், வார்த்தை வாசல், அவை அடக்கம், மங்கையர்க்கரசி. சுரதாவின் இதழ்கள் காவியம், ஊர்வலம், விண்மீன், சுரதா, இலக்கியம். சுரதாவின் சிறப்பு பெயர்கள் உவமைக் கவிஞர், கவிஞர் திலகம், தன்மான கவிஞர், கவி மன்னர். இவரின் பட்டங்கள்: தமிழக அரசின் முதல் பாவேந்தர் நினைவு பரிசு பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் தேன்மலை நூலுக்காக தமிழ்நாடு அரசின் tamil வளர்ச்சித்துறை பரிசு பெற்றவர். தேன்மலை நூலிற்காக தஞ்சை பல்கலைக்கழகத்தின் ராஜராஜ விருதும் பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் சுரதாவிற்கு கலைமாமணி விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் பாவேந்தர் விருதும் வழங்கப்பட்டது. ஸோ உங்களுக்கான கொஸ்டின், சென்னையில் சுரதாவிற்கு நினைவு சிலை எந்த ஆண்டு யாரால் திறந்து வைக்கப்பட்டது? இதற்கான ஆன்சரை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.